அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம். நான் உங்கள் Poiyamozhi பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது என்னால் முடிந்தவரை தினசரி முதியோருக்கு உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்திங்கன்னா சங்கராபுரம் அருகில் ஒரு வயதான முதியோருக்கு என்னால் முடிந்தது உணவை தந்துள்ளேன். இது வந்து பார்த்திங்கன்னா அறக்கட்டளையும் இல்லை, எந்த சங்கமும் இல்லை, எனது தனிப்பட்ட முறையில் தான் நான் தினமும் சாலையோர முதியோருக்கு மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தினசரி உணவு தந்து வருகிறேன். பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம். இதில் இடைப்பட்ட காலங்களில் மற்றவருக்கு உதவியாக வாழ்ந்திட வேண்டும். எண்ணம் போலே வாழ்க்கை அமையட்டும். நன்றி.